ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். அடுத்த கை டிசைன் சொல்லித்தர போகிறேன். அதே ப்ரூச்சஸ் ஒர்க்கோட வேற கலர், ஓகேங்களா? இதுக்கு நம்ம பிளாக் கலரில் நம்ம துணி எடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஹேண்டை அடிச்சாச்சு. ரெண்டு பக்கம் பிளாக்ல லைனிங் கொடுத்துருக்குறேங்க. இது வந்து இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இப்போ வந்து இந்த ஹேண்டு வந்து எல்போ வரைக்கும் நம்ம தைச்சிட்டு இங்கிருந்து ஒரு லீஃப் மெத்தட் இப்படி போய் கொடி மாதிரி போய் அந்த லீஃப்ல ஃபுல்லாக ஃப்ளவர் இப்படி கொத்தா இருக்கிற மாதிரி இந்த ஃப்ளவர் வச்சேன். நம்ம வந்து ஆரி ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் நாட்டுன்னு ஒன்று போடுவோம். ஃப்ரெஞ்ச் not போட்டு அந்த மாதிரி டிசைன் போடலாம். சுகர் பீடு கொடுக்கலாம். அப்புறம் திலகம் சேப்பு வாட்டர்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த ஃப்ளவர் மாதிரியே கொடுத்துட்டாங்க, அவங்களே செஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த செஞ்சதை வச்சு நாம் சிம்பிளாக அழகாக ஒரு டிசைன் போடலாம், ஓகேங்களா? ஓகே. என்னடா எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மிஷினில் வெறும் ஜரி நூலை வச்சே இவங்க பண்ணுறாங்களே, இன்னும் நம்மளுக்கு வேற ஏதாவது கொடுக்கலாம்ல, நம்மளுக்கும் இந்த சுகர் பீடெல்லாம் கோர்க்கணும், இந்த மாதிரி போடணும்னு ஆசைப்படுவோம்ல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்டில் கேளுங்க. நான் சுகர் பீடு வச்சு இந்த மாதிரி மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு கூட உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வரைஞ்சிக்கலாம், ஓகேங்களா? எந்தெந்த இடத்துல என்னென்னு நம்ம எல்போ வரைக்கும் நம்ம ஸ்லீவ் வெட்டி அதை மடிச்சடிச்சு கீழேயுமே அடிச்சாச்சு. இப்போ இந்த சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு, அதாவது இப்போ நான் வரைகிறது வந்து லைனிங்கில் வரைகிறேன், ஓகேங்களா? லைனிங்கில் இப்படி சும்மா இப்படி ஒரு கொடி டிசைனில் போட்டுக்கோங்க. இப்படி கொடி டிசைனில் ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கொடி டிசைனில் போட்டுக்கோங்க. இப்போ வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அடியில் நம்ம ஜரி சில்வர் ஜரி போட்டிருக்கிறோம். இதில் நம்ம டிசைன் போட போகிறோம், ஓகேங்களா? நான் ஏன் வேறு கலரில் நூல் கொடுங்க அப்படின்னு, அதாவது இந்த மேலே இருக்கிறதுல வேறு கலர் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம இப்போ பிளாக் கலரே நான் போட்டுட்டேன், ஓகேங்களா? இப்போ எனக்கு எந்த இடத்துல நம்ம கரெக்டாக செஞ்சுருக்குறோம், நம்ம தைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுவே நம்ம ஒயிட் கலரோ இல்லை எல்லோ கலரோ இல்லை பிங்க் கலரோ நம்ம நூல் போட்டோம்னா நம்ம அந்த கலரில் உங்களுக்கு தெரியும். அந்த கலர் தெரியிறவோ இந்த இடத்துல நம்ம வரைஞ்சிருக்கிறோம், இந்த இடத்துல போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு நம்ம அந்த இடத்துல கரெக்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த இடத்துல டிசைன் நம்ம போட்டுட்டோம் சில்வரில். இப்போ நம்ம இந்த பீடு வச்சு நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஓகேங்களா? தான் இருக்கணும். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் போட்ட மாதிரி தான் இதையுமே இப்படி நம்ம கோர்த்துட்டு இதில் நீங்கள் மல்டி கலரில் போட்டாலும் போடலாம், அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இந்த சுகர் பீடை எடுத்துக்கணும். சுகர் பீடை நீடிலே விட்டுட்டு இந்த இடத்துல அப்படியே கரெக்டாக கோர்த்து கோர்க்கணும். அங்கங்கே கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மேலேருந்து அப்படியே இந்த கொத்தாக இருக்கிற மாதிரி கொடுத்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். கொடுத்துட்ருக்குறேன். இப்போ இது ஃபுல்லாக எல்லாம் எப்படி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் லுக்கு காட்டுற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் லுக் முடிஞ்சது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து ஹேண்டில் வச்சா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் ஹேண்டில் வச்சு காட்டுறேன்.
பாருங்க, இப்படி ஹேண்டில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ப்ரூச்சஸ் ஒர்க் மாதிரி தான். ஹேண்டில் நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. முதுகில் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அது முடி பிடிச்சிழுக்கும், கொஞ்சம் அது உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பாருங்க, ஃபுல்லாக பண்ணியாச்சு.